இந்த இடிக்கல்லை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன், எங்கே வாங்கினேன் அப்படின்ட்டு. ஆனால் இதை வாங்கிட்டு வந்து சீசனிங்கே பண்ணவே இல்லை. வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி இதை கையோடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சும்மா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்ச அரிசி, ஒரு கைப்பிடி அளவு உப்பு. ஏன் உப்பு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, உப்புக்கு சேர்ந்து பண்ணும்போது இது அழுக்கு சைடில் இருக்கிறது எல்லாமே இது ஒரு சொரசொரப்பு கொடுத்து எல்லாத்தையும் அழுக்கெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து கிளாக் வைஸில் கொஞ்சம் வந்து இந்த சைடு இந்த சைடுமா போட்டு அரைச்சிட்டு அப்புறம் இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி இந்த சைடெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சோம்னா தான் அந்த மண் இருக்காது. இப்போ பாருங்கள், அரிசி ரொம்ப அழுக்கு கலரில் இருக்குது. அவ்வளோதான். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி பண்ணாலே போதும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதுக்குள்ள வந்து தேங்காவை கொஞ்சம் போட்டு அரைச்சிடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டிருக்கேன். எப்படி நம்ம அரிசியை பண்ணமோ அதே மாதிரி தான் இதையும் பண்ண போகிறோம். இதை நல்லா போட்டு ஆட்டிகிட்டே இருக்கணும். இது நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு எடுத்து பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இது பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை. ஏன்னா முதல்ல நம்ம உப்பு போட்டு அரைச்சோம் இல்லையா, அதுலேயே எல்லா அழுக்கும் வந்துருச்சு. அவ்வளோதான், இது போதுமானது. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தொடச்சி எடுத்து வச்சிடலாம். நம்ம எப்போ யூஸ் பண்ணாலும் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்து வச்சோம்னா இதில் வந்து அழுக்கு சேராது.